அன்பு உள்ளங்களுக்கு மாலை இனிய வணக்கமுங்க. ஒரு அழகான தோப்பு ஒன்று குண்டடத்து ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த ரோட்டு மேலே பஸ் ரூட்டு மேலே தான் லொக்கேட் ஆகிக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, சுத்தமான நாட்டு மரமுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இது ஏரியாவில் பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் முப்பது சென்ட் அருமையான ப்ராப்பர்ட்டி. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும், தண்ணி பிரச்சனையே வராதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு தண்ணி பிரச்சனையே வராது. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நாலு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. காய் பார்த்திங்கன்னா பூரா செண்டேறி கிடக்குது. இங்கே பாருங்க, மரத்துக்கு வந்து முந்நூறு காய் நானூறு காய் பிடிச்சிருக்குது இந்த ப்ராப்பர்ட்டியில். யாருமே மிஸ் பண்ணிடாத நண்பர்களே. இது மாதிரி ப்ராப்பர்ட்டியை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. தண்ணி பார்த்திங்கன்னா எல்லாமே பாசமே கிடக்குது பாருங்க. இதில் வாழையெல்லாம் போட்டுக்கிறாங்க, ஜம்முன்னு இருக்குது. நாலு ஏக்கராவும் ஒரே ஸ்கொயராக வரும். காய் பார்த்திங்கன்னா எல்லா மரத்துலேயும் அட்டகாசமாக பிடிச்சி கிடக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குன்றத்துக்கு பக்கத்தில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, பயங்கரமான காப்பில் இருக்குது. ஒரு வெட்டுக்கு பத்து வண்டியாக தேங்காய் விழுகுங்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு வெட்டுக்கு வந்து பத்து வண்டி தேங்காய் விழுகுது. இதே ப்ராப்பர்ட்டி தானுங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது, வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தடம் வந்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர்லேருந்து பல்லடத்துலேருந்து திருப்பூர்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் வருங்க. பல்லடத்துலேருந்து முப்பது கிலோமீட்டர் வரும். பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கமுங்க. திருப்பூர் பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. சுற்றி வர டைமிங் கம்பியாகி போட்டு நீட்டாக வச்சுக்கிற அப்படிங்க பூமி ஒரே ஸ்கொயராக வருங்க. இது ஏரியா வந்துங்க நாலு ஏக்கர் முப்பது சென்ட். திருப்பூர்காருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பக்கமுங்க. பல்லடத்துலேருந்து ரொம்ப பக்கம். அதே பார்த்திங்கன்னா திருப்பூர் பைபாஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் வந்ததுன்னா போதுங்க. ரொம்ப பக்கமான பூமி. இது மாதிரி காப்பு நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்க காய் எப்படி இருக்குன்னு, சூப்பராக பிடிச்சிருக்குது. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிற அப்படிங்க ஒரு ஏக்கர். பாட்டிகிட்ட தான் இருக்குது, நேரடியாக குறைச்சி பேசலாமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. பாருங்கள் எப்படி ஒரே ஸ்கொயராக தெரியுது, நீட்டாக இருக்குது ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. அது வண்டி போகிறதா பஸ் ரூட்டுங்க.
உங்களுக்கு லேப்பருக்கா அல்லது உங்களுக்கு தண்ணி பிரச்சனையா, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இது நீங்கள் வெகு வெக சுற்றி பார்த்துருப்பீங்க. இது மாதிரி தோப்பு எங்கேயுமே இருக்காது. ப்ரைஸு ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறேன் அப்படிங்க. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு. திருப்பூர்காருக்கு பல்லடத்துக்காருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பக்கமுங்க. காங்கேயம் இருந்தாலும் பக்கம், எல்லாம் சுற்றி வரையில் ரொம்ப பக்கம். பஸ்ஸுக்கு போக்குவரத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.